கிளவுடியா இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கும் போது பாருங்க, ஒரு அழகான ஒரு சி டைப் கேபிள் வந்து சார்ஜிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த கேபிள் பாருங்க உங்களுக்கு சி டைப். ஸோ பாருங்க, நம்ம எந்த சூழ்நிலையும் நமக்கு வந்து முகத்திலேயோ கழுத்திலேயோ தலைப்பகுதியிலையோ பாருங்க சொட்டிங் ஆகவே ஆகாது. நம்ம மார்பு பகுதியிலையோ சொட்டிங் ஆகவே ஆகாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல ப்ராடக்ட், அருமையான ப்ராடக்ட், நியூ அரைவல். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைங்க. முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், ஒரு லீடு கிடைக்கும், ஒரு ரேட்டு கிடைக்கும். ஸோ இந்த பொருளுடைய தன்மை எல்லாமே தெரியும். நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே நீங்கள் பை பண்ணாட்டாலும் இப்படி ஒரு விஷயம் இருக்குது, விஷயத்தை நீங்கள் வந்து நகர்த்த முடியும். நண்பர்களே பாருங்க, இது ஒரு சோலார் ஹேட் சார்ஜிங் ஃபேன். நம்ம வீட்டில் இருந்தாலும் சரி, நம்ம வீட்டில் விட்டு வெளியே போகும்போதும் சரி, ஏதாவது நம்ம ஒர்க் பண்ணிட்டு வருவோம், எங்கேயாவது வேலைக்கு போயிட்டு வருவோம். ஸோ அந்த நேரத்தெல்லாம் பாருங்க, நம்ம பாடி ஃபுல்லாக பயங்கரமாக சொட்டிங் ஆகிட்டே இருக்கும். அப்படியே சொட்டிங் ஆகிறத விட, பாடியில் சொட்டிங் ஆகிறத விட பார்த்தீங்கன்னா முகத்து பகுதி, இந்த கழுத்து பகுதி இதெல்லாம் சொட்டிங் ஆகும் போது நம்மளுடைய பாடி வந்து டோட்டலாகவே ஹியூமிடிட்டி சேஞ்ச் ஆயிரும். ஸோ பாடி அப்போ டீஹைட்ரேட் ஆகும், அப்படியே கொஞ்ச நேரத்தில் டயர்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்க, இது ஒரு அழகான ஒரு ஃபேன். இதை நம்ம ஹேட் சார்ஜிங் ஃபேன் அப்படின்னு சொல்லுவோம் சோலாரில். இங்கே பாருங்க, இதில் ஒரு அழகான ஒரு பேனல் கொடுத்துட்றாங்க. அந்த பேனல் மூலமாக இதில் ஒரு எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் ஆகுது. பின்னாடி பாருங்க, அழகான ஒரு பேட்டரி இருக்குது. இந்த பேட்டரி பாருங்க, lithium ion battery three point six volt thousand two hundred M A H. அதுக்கப்புறம் பாருங்க, இதை ஆன் பண்றதுக்கு ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் இதை ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்பீடை நீங்கள் low speed, mid speed, high ஸ்பீடில் வச்சுக்கலாம். அப்படியே நீங்கள் தலையில் அப்படியே நீங்கள் பிளக்இன், அப்படியே நீங்கள் தொப்பியை நீங்கள் பிளக்இன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாருங்க, இதில் ஒரு பெல்ட் கொடுத்துட்றாங்க. ஸோ ஒவ்வொருத்தருடைய தலைக்கு ஏற்ற மாதிரி பாருங்க, இதனுடைய டயமீட்டர் சேஞ்ச் ஆகும். அதனால இங்கே பாருங்க, ஒரு அழகான ஒரு பெல்ட் ஒன்று கொடுத்துட்றாங்க. இந்த பெல்ட்டு பாருங்க, இந்த பெல்ட்ல நீங்க அப்படியே டைட்டா சூப்பரா உங்க தலைக்கு ஏற்ற மாதிரி நீங்க பொசிஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க இந்த பேனல் நீங்க அட்ஜஸ்ட் பண்றது மூலமா இந்த ஃபேன் ஆன் பண்ணி என்ன ஸ்பீடு வைக்கணுமோ அந்த ஸ்பீட்ல வச்சுட்டீங்கன்னா நம்ம அப்படியே நம்ம முகத்து பகுதி, அப்படியே இந்த கழுத்து பகுதி, இந்த மார்பு பகுதி, இது எல்லாமே சூப்பர் ஸ்பீடாக அந்த ஃபேன் ஒர்க் ஆகுதுங்க. இதுல பாருங்க நண்பர்களே, low speed, mid speed, high speed இருக்குது. ஸோ சூப்பர் ஸ்பீடாக ஒர்க் ஆகுது. அப்படியே சூப்பராக ரொம்ப அமர்க்கலாமா, அப்படியே அருமையா இருக்குது. ஸோ பாருங்க, நம்ம எந்த சூழ்நிலையும் நமக்கு வந்து முகத்திலேயோ கழுத்திலேயோ தலைப்பகுதியிலையோ பாருங்க சொட்டிங் ஆகவே ஆகாது. நம்ம மார்பு பகுதியிலையோ சொட்டிங் ஆகவே ஆகாது. அதனால பாருங்க, நம்ம எந்த ஒரு வேலையில் இருந்தாலும் நம்ம அந்த வேலையை வந்து முழு கான்சென்ட்ரேஷனோட, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கான்சென்ட்ரேஷனோட நம்ம அந்த வேலையை அருமையாக முடிக்கலாம் அப்படிங்கிறதான். அதான் நம்ம மைண்ட் வந்து எது வந்துலையும் டிஸ்டர்ப் ஆகாது, டைவர்ட் ஆகாது. ஸோ அப்புறம் பாருங்க நண்பர்களே, நீங்க இதுல பாருங்க, சோலார் பேனல். இந்த பேனல் வந்து உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் ஆகிறதுக்கு போதுமான வெளிச்சம் இல்லை, இல்லை நம்ம வெயில்ல கிளவுடியா இருக்குது அப்படின்னு நீங்க நினைக்கும் போது பாருங்க, ஒரு அழகான ஒரு சி டைப் கேபிள் வந்து சார்ஜிங் கேபிள் கொடுத்துட்றாங்க. இந்த கேபிள் பாருங்க உங்களுக்கு C type. So C type அப்படிங்கும்போது நீங்க இப்படியும் பிளக்இன் பண்ணிக்கலாம், நீங்க இப்படியும் பிளக்இன் பண்ணிக்கலாம். எளிதில் ஃபால்ட்டுங்கிறதே வராது. ஸோ ரொம்ப குவாலிட்டியா இருக்கு, ரொம்ப ரக்கடு மெட்டீரியல். இந்த பிளாஸ்டிக் மெட்டீரியல் பாருங்க, ரொம்ப குவாலிட்டியா வடிவமைச்சிருக்காங்க. ப்ரொடக்ஷன் ஆல்சோ நல்லா இருக்கு. பாருங்க, மேல அழகான ஒரு ஒரு விசிபிலிட்டி கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ நம்ம நம்மளோட தலையில இதை வியர் பண்ணும்போது பாருங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கு நண்பர்களே.
இது நல்ல குவாலிட்டி மெட்டீரியல். இதனுடைய பிரைஸ் பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்கு ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்க எங்கே வேணாலும் கம்பேர் பண்ணுங்க, எந்த பிளாட்ஃபார்ம்லையும் கம்பேர் பண்ணுங்க, இது அருமையான பிரைஸ் கொடுத்துருக்கோம். இதனுடைய பிரைஸே வேற. நம்ம யூடியூப் கஸ்டமருக்காக நல்ல ரீச் ஆகட்டும், இது நல்ல ப்ராடக்ட், நியூ அரைவல், நல்ல ரீச் அவுட் ஆகட்டும் அப்படிங்கறக்காக அருமையான பிரைஸ் நான் கோட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொள்ளுங்க. நம்ம கால் பண்ணி எடுக்கலைன்னா நம்ம ஃபோன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக இருக்கும். வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து ஐநூறு மெசேஜ் போடுங்க, இல்லை ஒரு லேண்ட்லைன் நம்பர் இருக்கு. சார் முல்லை பாருங்க, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.